சீமானுடன் இருக்கும் கருப்பு ஆடு வெளுத்து வாங்கிய துரைமுருகன் சுனந்தா தாமரை செல்வன்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இப்போ பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்து வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். தொடக்க காலகட்டம் போல் இப்போ கிடையாது. இப்போ எந்த கூட்டம் என்றாலும் அங்கே சீமான் இருக்கிறார், தமிழ் தேசியம் பேசுகிறார், அத்தனை பேரும் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள். தேசிய தலைவரை என் தலைவர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடுற அளவுக்கு எல்லாமே வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த காலகட்டம் நமக்கு மிக முக்கியமான காலகட்டம். ஏன்னா பலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊடவே இருந்துக்கிட்டு பல வேலைகளை செய்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து சூழ்ச்சியின் காரணமாக நடக்கக்கூடியது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்திற்கு நம்ம வந்து எப்போவுமே படிக்கல்லாக இருக்கணுமே தவிர தடைக்கல்லாக இருக்கக்கூடாது. ஒருவேளை நமக்கும் வந்து கட்சிகளுக்கும் சில முரண் இருக்குன்னா அதை ஒதுக்கி தள்ளி வச்சுட்டு தமிழ் தேசியத்திற்கான முன்னெடுப்பில் தான் நம்ம இருக்கணும். அதுதான் உண்மையான ஒரு தமிழ் தேசியவாதி செய்வான். ஆனால் அதை விடுத்து செய்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சூழ்ச்சியின் காரணமாக நடக்கக்கூடியவர்கள், திராவிடத்தின் கைப்பாவையாக இருக்கிறவர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் வந்து கார்ட்டூனிஸ்ட் பாலா அப்படிங்கிறவர் மிக தீவிரமாக தமிழ் தேசியவாதத்தில் எல்லாராலையும் பார்க்கப்படக்கூடிய நபராக இருந்தார். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் செய்தி தொடர்பாளர்கள் யாருமே இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணுறதுன்ட்டு தொடர்ச்சியாக கட்சி சின்னம் போனவுடனே எல்லாருமே அடங்கிட்டாங்க போல் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சின்னம் எங்கே அப்படிங்கிற விஷயம் செய்திகளில் போடுற அளவுக்கு, அதாவது நம்ம காட்ட மறுக்கிற அந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் போடுற அளவுக்கு அந்த செய்தியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்திருக்கிற ஒரு விஷயத்தை வந்து இவர் கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி செய்திருக்காரு. இதற்கு துரைமுருகன் அவர்கள் வந்து திமுக செய்த தவறுகளுக்கு முட்டு கொடுத்து கவிதை, கட்டுரை, பட்டிமன்றம், பாராட்டு விழா நடத்துகிறது திராவிட இயக்கங்கள். வளர்ந்து வரும் தமிழ் தேசிய அரசியலை கூர்மப்படுத்த வேண்டிய தமிழ் தேசியவாதிகளோ கிண்டலும் கேலியும் அறிவுரை என்ற பெயரில் வன்மங்களை கொட்டி வருகிறனால் விளங்கிடும் அப்படின்னு சொல்லி அவருடைய மனக்குமுறலை இந்த இடத்துல பதிவு செய்திருக்காருங்க. இதற்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பெல்லாம் அவர் எதுவும் பண்ணலையே, அவர் வந்து நிறைய தமிழ் தேசியத்துக்காக பேசிட்டு தானே இருக்கார் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த விஷயங்கள் எதுக்கு, இந்த கேள்வி எதுக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, தகவலை உறுதிப்படுத்த ஃபோன் பண்ணால் யாரும் எடுப்பதே இல்லை, சின்னம் பறிக்கப்பட்டதோட மொத்த பேரும் காணாமல் போயிட்டாங்களான்னு தெரியல, அதான் பொதுவில் கேட்டு உறுதிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. விஷயம் உங்களுக்கு புரியுதா? ஃபோன் பண்ணி எடுக்கலைங்கிறத தான் அவர் இப்படி ஒரு கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி செய்கிறாங்க. அது எங்கேருந்து இந்த எண்ணம் எல்லாருக்கும் வருது அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய நேரம் மிக முக்கியமானது. குறிப்பிட்ட அண்ணனுடைய நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை புரிந்து கொண்டு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் தந்தையோட இறப்பின் நிகழ்வுக்கு வராத போது அவர் கொடுத்தாரு பாருங்க ஒரு பதில், அதுதான் உண்மையான தமிழ் தேசியவாதியுடைய பதிலாக இருக்கும். சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் வந்து exposing the so called journalist அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசி இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க. இது குறித்து பெரிய அளவுக்குள்ள கருத்து சொல்லணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா தமிழ் தேசியவாதியாக இருக்கவரை திருத்தணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இது பதிவு பண்ணுறது. அவரை வெறுத்து ஒதுக்குவதற்காக இல்லை. இவரை வந்து ஒரு உதாரணமாக வைத்து இது மாதிரி பேசக்கூடிய அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், நம்ம தமிழ் தேசியம் வந்து வென்றாக வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் கொள்கையில் நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது அதையே கேலி கிண்டல் பண்ணுவது, இது பண்ணுவது அப்படி அது தேவையற்றது. திராவிடத்தில் எவ்வளவு கேவலமான விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனாலும் எங்காவது இந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இது பண்ணுற ஏதாவது ஒன்று பார்த்துருக்கீங்களா? அதிகபட்சமாக நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் நம்ம இன்னும் இப்படியே இருக்கோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணுவதற்காக மட்டும்தான் இந்த காணொலி. உங்களது கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.